வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு மற்றும் முக்கிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கேங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே முடிவடைந்ததுங்க. ஸோ ப பணி நியமனம் பெற்று அவர்கள் ட்ரைனிங் பீரியடில் இருக்காங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சார் போஸ்டிங் என்னாச்சு, போடுவாங்களா? அது எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செகண்ட் லிஸ்ட் வரும்னு சொன்னீங்களே, ஏன் வருடல? போஸ்டிங் போட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கிட்டு பணி நியமனத்தை பெற்றுட்டு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கில் இருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போஸ்டிங் போடாமல் தான் வச்சுருக்காங்க. ஒரு பார்ட் தகுதி பெற்ற அனைவருக்குமே ட்ரைனிங் பீரியடில் போட்டாங்க. ஸோ டிஎன்எஸ்டிசியோடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர்லேயே இதற்குண்டான அறிவிப்பு எல்லாமே முடிந்தது. ஜனவரியில் போஸ்டிங் இறுதி கட்டமாக போட்டாங்க. பிப்ரவரியில் ட்ரைனிங்கும் போட்டாச்சுங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான அறிவிப்பு ஆட்சேர்ப்பு மற்றும் செயல்முறை தொடர்பான கூடுதல் புதுப்பிப்புகள் அறிவிப்புகளுக்கு டிஎன்எஸ்டிசியோடைய இணையதளத்தில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அரசு பஸ் என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்கள் அனைத்து தகவலுமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிஎன்எஸ்டிசியில் போக்குவரத்து கழகத்தில் புதிய பஸ்கள் மூவாயிரத்தி ஐநூறு புதிய பஸ்கள் வாங்க இருப்பதாக அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. இது எல்லாமே நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ போக்குவரத்து கழகத்தில் கூடுதலான காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும் என்பதை நாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக சொல்ல முடியுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடமே எடுக்கிறாங்க. டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்கள் எப்பொழுதுமே நேரடி நியமனங்கள் மூலமாக மட்டுமே எடுக்கப்படும். ஸோ இது வந்து உறுதியாக்கப்பட்டதுங்க. இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ஏஇ, ஜேஇ, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இந்த பணியிடங்கள் எதன் அடிப்படையில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ முதற்கட்டமாக இந்த பணியிடங்களை ஏஐஜே டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்புவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தால் தான் டிரைவர் கண்டக்டர் ஆக முடியும். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். டிஎன்எஸ்டிசி சம்பந்தமான அனைத்து விதமான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.